சூது வினயம், சூழ்ச்சி துரோகம், மொத்த வடிவம் MK Stalin. வழுக்கையை வாழ்க்கையை அலங்காரத்தால் மறைத்து அலையும் தலபாதி. பெற்றவளை வைத்தும் ஸ்பெக்ட்ரத்தில் ரொக்கம் பார்க்கும் பிள்ளையோ பிள்ளை. தகப்பனை, தங்கையை, அண்ணனை அனைவரையும் துரத்தி அதிகாரம் கைப்பற்ற சதையின்றி அலைகின்ற சதியின் உருவம். வாயும் கோணல், வாயிலிருந்து வருவதெல்லாம் கோணல். விதவை பென்ஷன் வேண்டுமா? வரிசையில் வந்து நின்று வாங்கிப்போ என்று குடியிருந்த வீட்டையும் நாட்டுக்கு கொடை தந்த வள்ளல் நேருவின் மகளிடமே வாய்ஜாலம் காட்டிய, குடியிருக்கும் வீட்டையும் கோர்ட்டாக மாற்றிய சதிகார கருணாநிதியின் சவடால் தொல்லை சவளப் பிள்ளை. சிகை அலங்காரம் செய்ய தாய்லாந்து பறக்கும், ரகசிய சிகிச்சைக்கு லண்டன் பறக்கும், அலைக்கற்றை பணம் பதுக்க அமெரிக்கா பறக்கும், கொள்முதல் செய்யவும் கொள்ளை பணம் பதுக்கவும் கொரியாவுக்கு பறக்கும். என்றேனும் ஒரு நாள் கொளத்தூருக்கு கோமாளியாய் வந்து நின்று கருப்பு கண்ணாடி கலட்டாமல் மழைநீரை பார்த்து கழிவுநீர் ஓடுவதாக கவலை காட்டி காமெடி கூத்தும் நடத்தும். உள்ளாட்சி அமைச்சர், ஒட்டுண்ணி துணை முதல்வர், மாநகர மேயர், இத்தனை பதவிகளில் இருந்துவிட்டு இப்போதுதான் பூமிக்கே புதிதாக வந்தது போல் சிங்கார சென்னை சீரழிந்ததென்று ஒப்புக்கு ஊளையிட்டு பிறரையே முப்பொழுதும் தப்பென்று பழிக்கும் ஓமக்குச்சி உடல்வாகு. ஆனால் கட்டப்பொம்மன் போல் ஒவ்வாத வசனம் பேசி ஊரையே சிரிக்க வைக்கும். நட்பு வலை விரிக்கும், நம்பிச் சிக்குவோருக்கு நஞ்சையே பரிசளிக்கும். பொய்யில், புரட்டில், ஊழலில், உள்ளடியில், பிறன்மனை வளைத்தலில், பித்தலாட்டத்தில் திளைப்பதில் அப்பனுக்கு தப்பாத பிள்ளை. அப்பப்பா, தீய சக்தி பெற்றெடுத்த தீராத தொல்லை.